ஆ நம்ம சென்னை மெட்ரோக்கு வந்திருக்கோம். இது என்னென்னா இன்னும் டூ மினிட்னு போட்டிருக்கு. இப்போ டூ மினிட் கழிச்சு இதுதான் ட்ரெயின். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது என்னடா கண்ணாடி மாதிரி இருக்கேன்னு. இந்த இடத்துல இருந்து இங்கே இந்த மேலே போட்டிருக்காங்கல்ல, இங்கேருந்து அப்படியே டப்புன்னு ஓப்பன் ஆகும், ஒரு ஆரன் வரும், அதுக்கப்புறம் அது ஓப்பன் ஆகும். அப்போது நம்ம அங்கே ஏறிடணும். இப்போ டிக்கெட் வந்து காட்டுறேன். இதுதான் நம்மளோட டிக்கெட். என்னென்னா எங்கேருந்து எங்கே எடுத்திருக்கோன்னா அண்ணா நகர் ஈஸ்ட்லேருந்து சென்ட்ரல் எடுத்திருக்கோம். முப்பது ரூபா அதுக்கு டிக்கெட், சென்னை மெட்ரோ ரயிலோட டிக்கெட்டு. ஸோ அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோன்னா லிஃப்ட் இருக்குது.
சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் இரண்டாம் நடைமேடையில் வந்து கொண்டிருக்கிறது.
நம்ம லிஃப்ட்டு கூடி இப்படி வரலாம். ஆ ஓகே, வந்துச்சுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
Next train to Central Metro is arriving on platform two.
so நம்ம உள்ளே போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரே ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசியாக இருக்குது, நல்லா குளு குளு இருக்குது. இதுக்கு தான் முப்பது ரூபா இதுக்கு சார்ஜ் பண்ணாங்களோ ஒன்றுன்னு தெரியல. ஆ பார்க்கலாம். ஆ வந்துடுச்சு, ட்ரெயின் வந்துச்சு பாருங்கள். உள்ள கண்ணாடி மாதிரி போயிட்டுருக்கா. இதுதான் ட்ரெயின். திடீர்னு இப்போ ஓப்பன் ஆகும், பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம், உள்ளே போகலாம் வாங்க. ம் இப்போ பாருங்கள், இந்த டோர் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் அதோட அதுவாக தானாக ஆட்டோமேட்டிக்லி ஓப்பன் ஆகும்.
Central மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் இரண்டாம் நடைமேடையில்.
நமக்கு இடம் கிடைக்கல, ஸோ நம்ம நின்று தான் வரணும். இங்கேருந்து எஸ், அந்த பையன் ரொம்ப சுட்டி பையன், ரொம்ப நேரமாக அப்படியே சுட்டி இருக்கான்.